இதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா புதனுக்குரிய தொழில்கள். புதனுக்குரிய தொழில்கள்னா வித்தவுட் எனி கமிஷன் மட்டும் வாங்கி விற்கிறதுல எந்த பங்கு இல்லை, கமிஷன் மட்டும் எடுத்துக்கிட்டு கான்டாக்ட் மட்டும். அந்த கம்யூனிகேஷன்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் நம்பருக்கே முக்கியமானது என்னென்னா கம்யூனிகேஷன் தான். இந்த கம்யூனிகேஷன் இங்கே வாங்கி இங்கே விற்றுட்டு இடையில ஒரு கமிஷன் எடுத்துக்கிட்டோம், அந்த மாதிரியான தொழில்கள் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் வந்து இஹெச்என்எக்ஸ் இஹெச்என்எக்ஸ் இந்த நாலு எழுத்துக்களையும் ஆரம்பத்திலேயே நிறைவுலேயே வர்ற மாதிரி பேரமைச்சிட்டு நீங்கள் டோட்டல் நம்பர் வந்து ஃபார்ட்டி ஒன் வர மாதிரி வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த விதமான தொழில்கள் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஆறாம் நம்பர் தொழில்கள்னா சுக்கிரனுக்குரிய தொழில்கள். சுக்கிரனுக்குரிய தொழில்கள்னால் பியூட்டி பார்லர்ஸ். இப்போ பியூட்டி பார்லர்ஸ் நிறையா வந்துருச்சு, பியூட்டி ப்ராடக்ட்ஸ், அதே மாதிரி புராதன பொருட்கள் வியாபாரம், செல்வந்தர்கள் வாங்கக்கூடிய பொருட்கள், பெண்கள் விரும்பி வாங்கக்கூடிய பொருட்கள், சென்ட்டு வியாபாரம். ஸோ லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ், பேசிக்காக நீங்கள் கண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுக்குரிய ப்ராடக்ட். இதை எப்படி யூஸ் பண்ணால் வியூவிடபிள்யூ இந்த எழுத்துக்களை ஆரம்பத்திலே நிறைவில் யூஸ் பண்ணிவிட்டு டோட்டல் ஃபைவ் வர மாதிரி வச்சுட்டிங்கனாக்க சுக்கிரனுக்குரிய தொழில்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இப்போ பரதநாட்டிய ஸ்கூல் நடத்துகிறீங்க, கலைகள் சம்மந்தப்பட்ட ஸ்கூல், பாட்டு கிளாஸு, ஸோ இந்த மாதிரிக்கு வந்து இந்த எண்கள் இந்த எழுத்துக்கள் ஆறு மாதிரி வச்சுட்டு டோட்டல் ஃபைவ் ஆறு மாதிரி வச்சுக்க வேண்டியது.
ஓகே.